Srinidhi, R R Vaishnavi, Shreya Sundaram, Reema Sanjana, Reema Sanjana, V Poorvaja. நல்லா தட்டலாமே, எவ்வளோ அழகா ஆடினாங்க நமக்கு. கை தட்டினா கொஞ்சம் எனர்ஜி, சுகரே வராதான், ஏதோ ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். S Harshita Siva, R Amrutha, P V Jayashree. நன்றி அண்ணாச்சி. இவர்களோடு சேர்ந்து ஆதம்பாக்கம் வியாபாரிகள் சங்க தலைவரையும் மேடைக்கு வந்து குழு போட்டோ எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம பிரேமாலயா நாட்டிய நிகேதன் குரு திருமதி லதா அரவிந்தன் வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைய சிறப்பு சொற்பொழிவாளர் கலைமாமணி வாகீச கலாநிதி திருமதி தேச மங்கையர்க்கரசி அவர்களை இவர்களோடு குழு போட்டோ எடுப்பதற்காக மேடைக்கு வருமாறு அன்போடும் பண்போடும் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணாச்சி சென்டர் வந்துருங்க அண்ணாச்சி.
போட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குருவை கௌரவிக்கும் நேரம். நமது மேடம் திருமதி தேச மங்கையர்க்கரசி அவர்களை குருவை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார்பாக ஆண்டுதோறும் இந்த இசை விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சென்ற வருடம் சொல்லியது போன்று வியாபாரிகளுக்கு வியாபாரம்தான் தெரியும். ஆனால் இந்த அருமையான விழாவை இந்த இந்த பகுதி மக்களோடு சேர்ந்து வெகு சிறப்பாக வருடந்தோறும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் போற்றுவதற்குரியது, பாராட்டுவதற்குரியது. மேலும் இந்த இசை விழா இந்த இசை விழா மூலமாக நமது பாரம்பரியமான விழாக்களையும் பழக்கங்களையும் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னால் எஸ்பி ஆஸ்பத்திரி பக்கத்தில் உஞ்சவிருத்தி ஊர்வலம் சென்று கொண்டிருந்தார்கள். இது வந்து ஒரு பாரம்பரியமான கலை. கடவுள் வேண்டுதலை அதிகாலையில் குளித்து ஊர்வலம் செல்லும் பொழுது நமக்கு சோர்வு போகின்றது, சோர்வு சோர்வு நீங்குகின்றது, நல்ல பழக்கங்கள் வருகின்றது. மற்றும் இந்த பாரம்பரியமான கலைகள் எல்லாம் நாம் மறந்ததால் தான் இன்று எல்லோரும் வாயை மூடிக்கொண்டிருக்கின்றோம். எனவே இது போன்ற கலைகள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். இங்கு நாட்டியமாடிய குழந்தைகள் மிகவும் ஆர்வமாக பாரம்பரியமான கலை சிறக்க பங்கெடுத்துக் கொண்டார்கள். அதை இந்த பகுதி மக்களும் ஆதம்பாக்கம் வியாபாரிகள் சங்கமும் கல்ச்சுரல் ட்ரஸ்ட் மெம்பர்களும் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இங்கு கூடியிருக்கும் மக்களும் திரளாக பங்கு கொண்டு இந்த விழாவில் பங்கு கொள்ளும் குழந்தைகளையும் நீங்கள் திரளாக கலந்து கொள்வதன் மூலம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விழா தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும். எங்கள் சார்பாக இந்த விழா தொடர்ந்து நடத்த நாங்கள் எங்களுடைய எங்களுடைய ஒத்துழைப்பை தருவோம் என்றும் மீண்டும் ஒரு உங்களுக்கெல்லாம் நன்றி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் வந்து எங்களுக்கு பேராதரவு கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய உங்களை தாழ்மை அதாவது சொற்பொழிவாக வருகை தந்துள்ள திருமதி தேச மஞ்சரி அவர்களின் குரல் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மண்டபத்தில் ஒலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தின் ஆசை. அதனுடைய நிறைவேற்றத்தின் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் அவர்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இசை மன்றத்தின் சார்பாகவும் ஆதம்பாக்கம் வியாபாரிகள், அதாவது கேகேஆர் பில்டர், மதன் சோதனை, இ எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் Mahavir jewellers, Chennai silks, Yuvan builders, Leo Bells, Suzuki showroom மற்றும் அர்மண்டோ பில்டர்ஸ், அக்ஷயா கேட்டரிங் மற்றும் Rajalakshmi, P B cars, Aryas, V S M designers, R R Eco.